பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பை யாரும் உரிமை கொண்டாட முடியாது என முதலில் புகார் அளித்த பெண்ணின் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி தெரிவித்துள்ளார். கோவை நீதிமன்ற வளாகத்தில் பேட்டியளித்த அவர் இந்த விவகாரத்தை அரசியலாக்க வேண்டாம் எனவும் இந்த தீர்ப்பின் வெற்றி முதலில் புகார் அளித்த பெண்ணையே சேரும் எனவும் தெரிவித்தார்.
இதுல யாருமே கிரெடிட் எடுக்கிறதுக்கு முன் வரக்கூடாது. நாம இந்த வழக்கை கொண்டு வந்த சகோதரிக்கு தான் நம்ம இந்த கிரெடிட் கொடுக்கணும். இது இந்த அரசியல் கட்சி செய்ததா, அந்த அரசு அந்த அரசியல் கட்சி செய்ததா, யார் ஆட்சியில் இது செய்யப்பட்டது, யார் ஆட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது எல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் நன்றி சொல்ல வேண்டியது யாருக்குன்னு கேட்டீங்கன்னா முதல் முதல்ல புகார் கொடுக்க வந்த சகோதரிக்கு தான்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பை பல்வேறு கட்சித் தலைவர்கள் வரவேற்றுள்ள நிலையில் தவெக தலைவர் Vijay யும் நீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் பாலியல் வன்கொடுமை வழக்குகளை விரைந்து விசாரிக்க தமிழக அரசு விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தனது கருத்தை பதிவிட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு இழப்பீடாக ஒரு கோடி ரூபாய் தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றவாளிகள் அரசியல்வாதிகளால் காப்பாற்றப்படுவோம் என நினைத்திருந்த நிலையில் தீர்ப்பு சவுக்கடி தரும் விதமாக அமைந்துள்ளது என எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.